ஒரு காட்டில் ஒரு கிழட்டு புலி இருந்தது. அதற்கு போதுமான பலம் இல்லாததால் அதனால் சுயமாக உணவு தேட முடியவில்லை. ஒரு ஏரியில் நீராடிவிட்டு கையில் ஒரு தங்க காப்பு வைத்துக்கொண்டு ஏரியின் கரை அருகே அமர்ந்திருந்தது. அப்போது ஒருவன் அந்த வழியாக போய்க் கொண்டு இருந்தான். அவனை அந்த புலி கூப்பிட்டது. அவன் புலியை பார்த்தான். சற்று பயந்தான். மனிதா, இதோ பார், இந்த காப்பை உனக்கு தருகிறேன், இங்கே வா என்று புலி அன்பாக கூறியது. தங்க காப்பை கண்டவுடன் அவனுக்கு ஆசை உண்டாகிவிட்டது. ஆனால் புலியின் அருகே செல்லவும் பயமாயிருந்தது. புலியாரே, நீர் மிகவும் கொடியவராயிற்றே, மனிதர்களை கொன்று தின்பதே உமது தொழிலாயிற்றே, அதை விட்டுவிட்டு எப்போது தானம் செய்ய கிளம்பினீர் என்று தூரத்தில் நின்று கொண்டே கேட்டான். அதற்கு அந்த புலி, ஏ மனிதா, என்னை பார், நானோ கிளப்புலி ஆகிவிட்டேன். எனக்கு பல்லும் இல்லை நகமும் இல்லை. பாவம் செய்வதை விட்டுவிட்டு இப்போது தானம் செய்து புண்ணியம் தேட ஆசை கொண்டு விட்டேன். பயப்படாமல் இதோ இந்த ஏரியில் இறங்கி தலை மூழ்கி சுத்தமாக வந்து இந்த காப்பை வாங்கி கொண்டு போ என்று கூறியது புலி. நல்லதென்று அவனும் ஏரிக்குள் இறங்கினான். ஏரி சேறும் சகதியுமாக இருந்தது. சேற்றில் கால்கள் அழுந்தி சிக்கிக் கொண்டன. என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் திகைத்து கொண்டிருந்தான். அதை கண்ட புலி, அச்சச்சோ, சேற்றில் சிக்கிக் கொண்டாயோ, ஐயோ பாவம், இதோ நான் உன்னை வெளியே எடுத்து விடுகிறேன். மெதுவாக அவன் அருகே வந்து அதன் முன்னங்கால்களை தூக்கி அவனை ஓங்கி அறைந்தது. அவன் அந்த இடத்திலே சரிந்து போனான். உடனே புலி அவனுடைய ரத்தத்தை குடித்து ஆசை தீர பசியாறி கொண்டது. முன் யோசனை இல்லாமல் கண்டவற்றில் ஆசை கொள்வது ஆபத்தையே உண்டாக்கும் என்பதை இந்த கதை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. நன்றி.